ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு 2025 ரிஷபராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான யோக பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக திருவிளையாடல் புராணம் 64 படலங்களை போட்டிருக்கோம். அதில் 32 படலங்களை பார்த்தாகிவிட்டது. இப்போ புது வருடம் பிறப்பதால் இந்த புது வருட பலன்களை போட்டுவிட்டு அடுத்ததாக நாம் திருவிளையாடல் புராணத்திற்கு வரலாம். இப்போ நாம் ரிஷபராசிக்கு பார்க்கலாம். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாம் பிறக்க போகும் புத்தாண்டு ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 4 பாதம், மிருகசீரிடம் 1, 2 பாதங்களை கொண்ட ரிஷபராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு 2025 வருடம் என்ன மாதிரியான யோக பலன்களை செய்ய போகிறார் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் 10இல் சனியுடன் இருப்பது தொழிலில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசியில் லாபாதிபதியான குரு இருப்பது எதிலும் லாபமே. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணங்கள் கைக்கு வந்துகிட்டே இருக்கும். பண வரவாகவும் இருக்கலாம், அது பொருள் வரவாகவும் இருக்கலாம். 2, 5 கூடிய புதன் ரிஷபராசியை பார்ப்பது பண வரவை அதிகமாக பெற வழிவகை செய்யும். 2025 வருடம் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் என்றே சொல்லிவிடலாம். இங்கே உங்கள் ராசியிலேயே குரு இருக்கிறார். ஜென்ம குரு ராமர் சீதையை வனத்திலே சிறை வைத்ததும்பாங்க. இந்த குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 பகல் 1:24க்கு உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அல்லவா? அப்போ பணத்தை கொடுப்பார். குடும்பத்தில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும். ராகுவும் தற்சமயம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் கொடுக்கத்தானே செய்யும். அதுவும் ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. குருவின் வீட்டில் இருக்கும் ராகு குருவை பார்க்கிறார். சித்திரை 13ஆம் தேதி ராகு 10ஆம் இடத்துக்கு வேற வந்துடுறார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்துட்டாங்க. அப்போ சனியும் ராகுவும் 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழிலில், செய்யக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் இருக்கும். நல்ல லாபத்தை ஈட்டலாம். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் என்றே சொல்லிவிடலாம். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண்களை பெறலாம். தொழிலாளர் நண்பர்களுக்கு 10ஆம் இடம் வலுத்திருப்பதால் தொழிலில் நல்ல உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இவைகளை பெறலாம். அடுத்ததாக திரைத்துறையில் இருப்பவர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் மூலம் நல்ல யோக பலன்களை கிட்டு பண வரவும் உண்டு, பெயர் வரவும் உண்டு, புகழ் வரவும் உண்டு. எல்லா வரவுகளையும் ரிஷபராசிகள் பெற்று விடுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து 4ஆம் இடம் தாயார் ஸ்தானம். ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்து சூரியன் 8ஆம் இடத்தில் மறைகிறார் தனுசுல போய். அப்ப தாயாருக்கு சிற்சில மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு நேர்பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாமல் இருந்த தடைப்பட்டு இருந்த திருமணங்கள் இனிமேல் தங்கு தடையின்றி நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். இப்போ சித்திரை 28 வரை குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ராசியில் இருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பது புத்திர பாக்கியத்தை கொடுத்து விடுவார். அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ குழந்தை செல்வத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக ரிஷபராசிக்கு பொதுவாக ஒரு ஏற்ற இறக்கங்களுடன் இருந்தாலும் நல்லதை அதிகம் பெறப்போகும் ராசி ரிஷபராசி என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் குரு பெயர்ச்சியும் இவர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்யும். ராகு இப்பொழுதும் நன்மையை செய்கிறார், லாப ராகுவாக இருந்து. அடுத்து ராகு பெயர்ச்சி 10ஆம் இடத்துக்கு போயிடுறார். 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும். ராசிக்கு 10ஆம் இடம் கும்பம். அங்கே கும்பத்தில் சனி ஏற்கனவே இருக்கார். ராகுவுடன் சேர்ந்து அள்ளி கொடுக்க வருகிறார் ராகு. ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கும்ப ராகு கொட்டி கொடுப்பான் அப்படின்னே சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்கு இந்த 2025ஆம் வருடம் மிகச்சிறந்த வருடம் என்றே சொல்லிவிடலாம். அதாவது நேரம் முல வழுக்கும் என்றாலும் விட்டதை பிடிப்பீர்கள்.
பணம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். அந்த செலவுகளை சுப விரயமாக மாற்றக்கூடியது உங்களுடைய சாமர்த்தியமே, உங்களுடைய சாணக்கியத்தனம். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே அமைதியாக இருந்து காரியத்தை சாதிப்பார்கள். ரிஷபராசிக்காரர்களை பகைத்து கொண்டால் அவர்கள் பழியெல்லாம் தீர்க்க மாட்டாங்க, இறைவன்கிட்ட முறையிட்டுருவாங்க, நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு ஒரே வார்த்தையில். அப்போ இவங்களை எதிர்த்தவர்கள் வேறு வழியாக தண்டிக்கப்படுவார்கள். ஆக எப்பொழுதுமே இனிய முகத்துடன், புன் சிரிப்புடன், சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் வருடம் நல்ல பல யோகங்களை பெறப்போகிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்கு நல்ல நற்பலன்கள், அதிர்ஷ்ட தேவதை உங்கள் வீட்டிற்கு வர இருக்கிறார். ஆர்த்தி எடுத்து அந்த அதிர்ஷ்ட தேவதையை வரவேற்றால் உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு, பெயர் வரவு, புகழ் வரவு அனைத்தையும் சம்பாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். 2025 மிகச்சிறந்த வருடம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா வளங்களையும் அள்ளித்தரவே இந்த புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.